ஸ்ரீமாத்ரே நமக. இறந்தவர்கள் ஜாதகத்தை என்ன செய்ய வேண்டும்? இப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம பிறக்கும்போது ஜாதகம் எழுதுகிறோம், பிறந்து வாழ்க்கையில் என்ன நடக்கு என்ன செய்கிறாங்க எல்லாம் பார்க்குறோம். அப்புறம் அவங்க இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஜாதகத்தை என்ன செய்யணும்? அப்போ வீட்டில் வச்சிருக்கலாமா வச்சிருக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக வந்து இறந்தவர்கள் ஜாதகத்தை வீட்டில் வச்சிருக்க கூடாது. ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள் இல்லை மலைப்பாங்கான பகுதிகளில் பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் அந்த ஜாதகத்தை வச்சு மூடி அதுக்கு மேலே ஏதாவது செடிகள் வைக்கலாம், அல்லது நீர்நிலைகள் ஆற்றுல ஓடுற தண்ணியில் விடலாம். நெருப்பு வைத்து எரிக்கக்கூடாது. இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது சாஸ்திரிகள், ஜோதிடர்கள் இல்லை ஜோதிட நிலையங்கள் இருந்தால் அங்கே போய் நம்ம கொடுத்துடலாம். இதுதான் இதுக்கான சரியான வழி. இறந்தவர்கள் ஜாதகத்தை எரிக்கக்கூடாது, மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கலாம், அல்லது நீர்நிலைகளில் விடலாம், இல்லை ஜோதிடர்கிட்ட ஒப்படைக்கலாம். இதுதான் சிறந்த வழி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.